அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிரக மாற்றங்கள் நடக்கும்போது கண்டிப்பாக ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதிரியான பலன்கள் மாறிக்கிட்டே இருக்குங்க. அதில் குறிப்பிட்டு இந்த உலகத்திலேயே ரொம்பவே ஆச்சரியமாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தா, ஒரு கோவிலில் முருகப்பெருமானே வந்து இந்த பொருளை அந்த ஒரு பெட்டிக்குள்ளே வைக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவாக பக்தருடைய கனவுல வந்து சொல்கிறாரு. அந்த பொருளானது மீண்டும் முருகப்பெருமான் கிட்டேயே உத்தரவு கேட்கப்பட்டு அந்த பொருள் பெட்டிக்குள்ளே வைக்கிறாங்க. அந்த பெட்டிக்குள்ளே வைக்கக்கூடிய பொருள் என்ன நிகழ்வை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இந்த உலகத்தில் மிக பெரும் ஒரு ஒரு எச்சரிக்கையாகவும் மிக பெரும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் ஒவ்வொரு முறை பொருட்கள் மாறும் போதுமே கண்டிப்பாக ஒரு மாற்றம் நிகழும் அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கு எடுத்துக்காட்டாக நிறைய விஷயங்களை சொல்லிகிட்டே போகலாம். அந்த வகையில் பொருள் மாற்றம் இந்த உலகத்துக்கு மட்டும் கிடையாது, ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்ட பொருளால் என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நடக்க போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்குது, அதை நீங்கள் முழுமையாக கேட்டு தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளும் குழப்பங்களும் இருக்குது, ஆனால் அதெல்லாம் தீர்க்கிறதுக்கான ஒரு வழிதான் தெரியல அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லி ஒரு தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதில் முதலாவதாக எளிதில் நீங்கள் யார்கிட்டையும் நண்பராகக்கூடிய திறமையை பெற மிதுன ராசிக்காரர்கள் மிகுந்த ஒரு ஆர்வம் கொள்வாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த நாட்களில் உங்களுக்கு நீண்ட நாளாக ஒரு இருந்து வந்த வீண் மனக்கவலை கூட நீங்க போகுது. எந்த ஒரு காரியத்திலும் எதிர்பார்த்த வெற்றி உங்களுக்கு தாமதமாக கிடைக்கலாம். ஒதுக்கி இருந்தாலும் கூட வலுக்கட்டாயமாக இதிலாவது நீங்கள் ஈடுபட சுற்றமும் நட்பும் உங்களை தூண்டுவாங்க. கவனமாக அதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. வீண் அலைச்சல், செலவு இவையெல்லாம் ஏற்படலாம். பயணங்களின் போதும் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையோடு இருக்கிறது சிறப்பு.
சரி, வே மேலும் என்னெல்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்தநிலை கண்டிப்பாக மாறும். வருமானம் வந்து சேரும். புதிய முயற்சிகள் உங்களுக்கு காலதாமதமாக முடியலாம். வாடிக்கையாளர்களிடத்துல வாக்குவாதத்தை தவிர்க்கிறது தாங்க நல்லது. எந்த விஷயத்தையுமே அனுசரித்து போகிறது தான் உங்களுக்கு நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதல் பணிகளை கவனிக்க வேண்டியது ஏற்படலாம். மேலதிகாரிகளிடத்தில் சக பணியாளர்களிடத்திலும் அனுசரித்து போகிறது நல்லது. உங்கள் குடும்பத்தில் அமைதி ஏற்பட குடும்ப உறுப்பினர்களிடத்தில் நிதானமாக பேசுவதும் வாக்குவாதத்தை தவிர்க்கிறதும் நல்லது. விருந்தினர்களுடைய வருகையும் அதனால் செலவும் உங்களுக்கு உண்டாகலாம். வழக்குகளை தள்ளி போடுவதும் பேசி தீர்த்து கொள்வதும் ரொம்ப சிறப்பு. ஆயுதம், தீ ஆகியவற்றில் உங்களுக்கு அதிக கவனம். ஏன் அப்படின்னா அதில் சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தும் வகையில், உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் அமையலாம். பெண்களுக்கு அடுத்தவர்கள் பேச்சை கேட்டு எதிலுமே ஈடுபட வேண்டாம் அப்படின்னு உங்களுக்கு அறிவுறுத்துறாங்க. வீண் அலைச்சலும் செலவும் உண்டாகலாம். கவனம் உங்களுக்கு அதிகமாக தேவைப்படுது. கா நீங்கள் கலைத்துறையினரில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கூடுதல் கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லப்படுது. எதிர்பாராமல் பயணத்தில் தடங்கள் ஏற்படலாம். அதனால் வெளியூர் பயணங்களை நீங்கள் தள்ளி போடுவது ரொம்ப நல்லது. உடல் நலத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. அரசியல் துறையினருக்கு உங்களுடைய புக்தி கூர்மை உங்களுக்கு வெற்றியை பெற்று கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. போட்டிகளையும் பொறாமைகளையும் சந்தித்தாலும் கூட பொறுமையுடன் செயல்பட்டு அவற்றை சமாளிப்பீங்க. உங்களுடைய சமயோஜித புத்தியால் பிரச்சனைகளில் இருந்து தப்பித்து கொள்வீங்க அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களுக்கு உயர்கல்வி பற்றிய எண்ணம் அதிகரிக்கலாம். கூடுதல் மதிப்பெண்கள் பெற படிப்பில் வேகம் காட்டுவீங்க. மிருகசுரிஷம் மூன்று மற்றும் நான்காம் பாதங்களை பார்க்கும்போது தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு நிறைய மறைமுக எதிர்ப்புகள் உண்டாகலாம். எதிர்பார்க்கக்கூடிய வங்கி கடன் உதவிகளும் வாங்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு புதிய முயற்சிகளில் ஈடுபட முடியாத ஒரு சூழ்நிலை வரலாம். வரக்கூடிய வாய்ப்புகளையும் பிறர் தட்டி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட வரலாம். நிறைய போட்டிகளை சமாளிக்க வேண்டி இருக்கலாம். ஆனால் இது எல்லாமே நீங்கள் தைரியமாக சமாளிப்பீங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண வரவுகளிலும் திட்டங்களிலும் நெருக்கடிகள் உங்களுக்கு குறையலாங்க. உடல் ஆரோக்கியத்தில் அக்கறையாக எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. மேலும் தேவையற்ற வாக்குவாதங்களால் குடும்பத்தில் ஒற்றுமை குறைவதோடு மட்டும் இல்லாமல் உற்றார் உறவினர்களும் வீண் பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க. பணிபுரிகிறவங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் உண்டாகலாம். இதே போல் புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூன்றாம் பாதங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்களா, பெயர் புகழை காப்பாற்றிக்கொள்ள அதிக முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியது அவசியம். எடுக்கக்கூடிய காரியங்களையும் சரிவர செய்து முடிக்க விட்டால் உங்களுக்கு உடன் உடனிருப்பவர்களே தடையாக கூட இருப்பாங்க. குடும்பத்திற்காக நிறைய செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை கூட உண்டாகலாம். உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தா, சனிக்கிழமைகளில் பெருமாளை வணங்கி வணங்கி வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கடன் பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் கண்டிப்பாக மகிழ்ச்சி உண்டாகும். அதிர்ஷ்டமான கிழமைகள் புதன், வெள்ளி. உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் வரும்போது நீங்கள் ரொம்பவே ஒரு பொறுமையை கடைபிடித்து உங்களுடைய பேச்சை குறைக்கிறது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இதே போல் மேலும் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவருடைய சிபாரிசும் இல்லாமல் உங்களுடைய தனித்திறமையால் முன்னேறி கொண்டிருக்கக்கூடியவங்க நீங்கள். எந்த பிரச்சனை வந்தாலும் நேருக்கு நேர் நின்று சமாளிக்கக்கூடியவங்க நீங்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு, வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு வேறு இடத்துல இடமாற்றம் உண்டாகலாம். வியாபாரிகளுக்கு, சுய தொழில் செய்யக்கூடிய பெண்களுக்கு, கைவினை பொருட்கள் மற்றும் தையல் கலையில் ஈடுபடுறவங்களுக்கு அதிக ஆர்டர்கள் கிடைக்கும். குடும்ப தலைவர்களுக்கு, குடும் குடும்ப தலைவியாக இருக்கீங்க அப்படின்னா கணவர் வழியில் நல்ல ஒரு உறவினர்கள் வந்து உங்களுக்கு உதவி செய்வதற்கான வழி வாய்ப்பு கூட இருக்கலாம். கலைஞர்களுக்கு படத்திற்கான முன்பணம் கிடைக்கும். தங்களுடைய எதிர்பார்த்த வண்ணம் நல்ல சம்பளம் கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு வகுப்பில் அமைதி காப்பது மிகவும் நன்று. உடல் நலம் சீராக இருக்கும். இதே போல் உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் புதன்கிழமை அன்று சீனிவாச பெருமாளை தரிசித்து துளசி மாலையை சாற்றுவது மிகவும் நல்லது அப்படின்னு மிதுனம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. உங்களுக்கு உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணிபுரியக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு கடினமான தருணங்களை கூட சந்திக்க நேரிடலாங்க. உங்களுக்கு விஷயங்கள் எதுவும் எளிதாக இருக்காது. நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியது வரலாம். ஆனால் உங்களுடைய உழைப்பின் பலனை நீங்கள் விரும்பியபடி அனுபவிக்க இயலாமல் போகலாம். குறிப்பாக அலுவலக நிர்வாகம் மற்றும் உங்களுடைய குழுவினர் மத்தியில் நீங்கள் பொறுமையோடு இருக்கிறது நல்லது. நீங்கள் உங்களுடைய தொழில் வளர்ச்சியை நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலுமே காண முடியும். இது மட்டும் இல்லாமல் உற்பத்தி துறையில் இருக்கிறவங்க தொழில் முன்னேற்றம் அடைவாங்க. ஆனால் ஆன்சைட் தொழில் சிறிது தாமதமாகலாம். ஹெல்த் கேர் துறையில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் தொழில் வளர்ச்சிக்காக பொறுமையோடு எதையுமே சகித்து கொள்ள வேண்டும். உங்களுடைய நிர்வாகம் உங்களுக்கு தேவையான உதவிகளை வழங்காம் வழங்கலாம். சினிமா மற்றும் மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அதிகபட்ச கவனத்தோடு இருக்க வேண்டும், அதிகபட்ச கவனத்தோடு பணியாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆசிரியர் தொழில் செய்கிறவங்களுக்கு இது நல்ல நேரம். உங்களுடைய கடின உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் படித்தல், ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுத்துறையில் உள்ளவங்க ஆய்வறிக்கைக்கான ஒப்புதல் சிறிது காலம் எடுத்துக்கிறது நல்லது. உங்களுக்கு ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தோள்பட்டை மற்றும் செரிமான அமைப்பு தொடர்பான சிறிய உடல்நல பிரச்சனைகள் இருக்கலாம். இந்த சிக்கல்கள் ஏற்படலாம். என்றாலும் பொதுவாக ஆரோக்கியமாகவும் வலுவாகவும் இருப்பீங்க. தோள்பட்டை வலியை தவிர்க்க கனமான பொருட்களை தூக்குவதை தவிர்க்கிறது நல்லது. இந்த சிறிய பாதுகாப்பு நடவடிக்கை நல்ல ஆரோக்கியத்தை பாதுகாக்க உதவும். பெரிய உடல்நல பிரச்சனைகள் எதுவும் இருக்க வாய்ப்பில்லை அப்படின்னே சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் மாற்றப்பட்ட பொருளால் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் அமையும், அதில் குறிப்பாக மிதுனம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் இனிமேல் கிடைக்க போகுது அப்படிங்கிற அரிய தகவல்களை நாம் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.